Okay, time start now. ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் அவர்கள் செவலை காலை.
சிவகங்கை மாவட்டம் அந்த காளையை பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு கெளரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான காளையா. அடே மைக் செட்ல சவுண்ட் கம்மியாயிருச்சுன்னு ஏத்துங்கண்ணே. மைக் செட் என்ன சவுண்ட்.
அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக அய்யம்பட்டி ஸ்ரீ கழுகுமுனீஸ்வரர் ஆலய மாசி கௌரி உற்சவ விழாவை முன்னிட்டு அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற ஆறாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலை சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் அவர்களது காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சாலைகிராம ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தங்கம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒரு ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான முறையிலே அன்னதானத்தை நடத்தி சிறப்பித்த திருமுருகன் அவர்களுக்கு, அய்யம்பட்டி சிடிஎம் அவர்களுக்கு, அய்யம்பட்டி தெற்கு தெரு இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி மில்கேட் பாண்டி கோனார் அவரது காளை. அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கெளரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு விட்டா பெரும் பிடிங்க. நல்ல சீரியலை கைதட்டிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட சீட்டி அடிக கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா,
கவனம், மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க.
மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்கப்பா. கெளரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்று.